உலக வங்கியின் சுமார் 41 மில்லியன் ரூபாய் நிதியுதவியில் புதுக்குடியிருப்பு கமநல சேவை திணைக்களத்தின் மல்லிகைத்தீவு கிராமத்தில் பேராற்றை மறித்து குன்றுப்பள்ளாறு அணைக்கட்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு கமநல சேவை நிலையத்தின் கீழ் உலக வங்கியின் நிதி உதவியில் 260 மில்லியன் ரூபாய் செலவில் பேராற்றினை மறித்து 6 இடங்களில் அணைக்கட்டுகள் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் உலக வங்கியின் சிரேஷ்ட விவசாய பொருளியலாளர் கலாநிதி சேகு சலகு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
You will agree
இந்த வகையான நவீனமயப்படுத்தல்கள் உங்களின் விவசாய செயற்பாடுகளை மிகவும் இலகுபடுத்தும்.
of the water hydraulic system, particularly the anicut, is actually going to be very important for the transformation of the agricultural activities there.
உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த அணைக்கட்டினை மண் பைகளினால் கட்டுவதற்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் செலவழித்து உங்களின் நேரத்தை வீணாக்கி ஒவ்வொரு வருடமும் பாரிய முயற்சியை எடுத்து வந்தீர்கள்.
Because one, you're saving farmer a lot of time.
தற்போது உங்களுக்கு சீமெந்திலான அணைக்கட்டு அமைத்து வழங்கப்பட்டுள்ளது. இனிமேல் உங்களுடைய விவசாயம் இலகுவாக இருக்கும்.
Demonstrate how some of these hydraulic systems can be deployed.
அந்த வகையில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
The SIAP has also demonstrated that technology can generate a lot of benefit in terms of from CSIP.
அவற்றை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என நான் நம்புகின்றேன். அதன் ஊடாக நீங்கள் பெரும் பயனை பெற்றுக்கொள்ள முடியும்.
இதன் மூலம் அளவாக 200 ஏக்கர் காணிகள் செய்வதற்கு விவசாயிகளுக்கு இயலுமாகவும் 86 குடும்பங்கள் பயனடையவும் உள்ளது. மேலும் இதே ஆற்றுப்படுகையின் மூலம் எங்களது திணைக்களத்தின் மூலம் உலக வங்கியினுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழே 6 அணைக்கட்டுகள் தற்சமயம் நிர்மாணம் செய்யப்பட்டு வருகின்றது. இவை இவ்வருட இறுதிக்குள் முடிவுறுத்தப்பட்டு மக்களுக்கு கையளிப்பும் நிகழ்வும் இடம்பெறும். மேலும் இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக 2500க்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் மக்களால் செய்யப்படவும் இதன் மூலம் 950 விவசாயிகள் பயனுறவும் உள்ளார்கள்.